வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அஸ்வெசும கொடுப்பன வந்து கிடைச்சிருக்குதா இல்லையான்றது தான் வந்து எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்குது. அதுவுமே வந்துட்டு அதிகரிக்கப்பட்ட தொகை கிடைச்சிருக்குன்றதுமே வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. என்ன அப்படி அதிகரிக்கப்பட்ட தொகை கிடைச்சிருக்குது என்னன்ற விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு காணொலிக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம்.
வீட்ல இருந்தபடி சம்பாதிக்கணும்னு ஆசையா? முதலீடு எதுவுமே இல்லாம மாசம் பத்தாம் தேதினா சம்பளம் டான்னு உங்க அக்கவுண்டுக்கு வரணுமா? இப்படி ஒரு வேலையை யார் ஆஃபர் பண்றாங்கன்னா smile dot L K private limited தான். இவங்க ஸ்ரீலங்கால ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி. இவங்க இந்தியால இருந்து டிரெக்டா எடுக்கிற ட்ரெஸ்ஸை ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றாங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஆர்டர்ஸ் எடுத்து கொடுக்கறது மட்டும்தான். உங்களோட ஆர்டர்ஸுக்கு ஏற்ற பேமெண்ட்டை அவங்க உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எங்க இருந்தாலுமே டோர் டு டோர் டெலிவரி செய்திருவாங்க. அது எல்லாமே ஃப்ரீ டெலிவரின்றதோட கேஷ் ஆன் டெலிவரி என்ற சலுகையுமே தாராங்க. எடுக்கிற திங்ஸ்ல கலரோ சைஸோ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் கவலையை விடுங்க, அதையுமே செய்து கொடுக்குறாங்க. இது தொடர்பான மேலதிக தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா திரையில காணக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? இன்றைக்கே கால் பண்ணுங்க, வீட்டில இருந்தே ஏர்ன் பண்ணுங்க.
அஸ்வெசும ஜூலை மாத கொடுப்பனவு நேற்றைய தினம் அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. அநேகமா வந்துட்டு எல்லாருக்குமே வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதாவது பதினையாயிரம் ரூபாய், எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படி எல்லா அஹ், கொடுப்பனவு பெறக்கூடியவங்களுக்குமே வந்துட்டு அவங்களுடைய தொகை வந்து நேற்றைய தினம் அஹ், வங்கி கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதாவது அஸ்வெசும கணக்குல வந்துட்டு வைப்பிலிடப்பட்டிருக்குது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து நிறைய பேர் கேட்கறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வந்து எங்களுக்கு கிடைக்குமா, அல்லது வந்துட்டு அஹ் இனி வருகின்ற காலங்கள்ல அந்த ஆறு மாத கொடுப்பனவு ஒன்றா வந்து கிடைச்ச மாதிரியாக கிடைக்குமான்ற அஹ், கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்தது. அஹ் இந்த மாத கொடுப்பனவுல இருந்து அந்த ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்காரருக்குரிய பணம் வந்துட்டு இந்த மாதம் வைப்பிலிடப்பட்டிருக்குது நேற்றைய தினம். அதுவும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது இப்ப ஐயாயிரம் ரூபாய் தான். நேற்றைய தினம் வந்து அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னும் அதிகரிக்கப்பட்டு ஐயாயிரம் ரூபாயாக இவங்களுக்கு வந்து வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. இந்த கொடுப்பனவு வந்து கிடைக்க பெற்றதுக்கான ஒரு ஆதாரமாக தான் இதை வந்து பகிர்ந்திருக்கிறேன். இந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு வந்துட்டு முதல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஆறு மாத கொடுப்பனவும் ஒரே தடவையாக முப்பதாயிரம் ரூபாயும் கிடைத்திருந்தது.
இன்றைய நேற்றைய நாள் வந்து இவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயாக இது கிடைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த தொகை வந்து எங்களுக்கு கிடைக்குமா அல்லது தாமதமாகுமான்ற விஷயம் தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பா வந்து இந்த அதிகரிக்கப்பட்ட இந்த கொடுப்பனவு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு எங்களுக்கு காலதாமதமாகி ஒண்டா கிடைக்குமான்றதுதான் நிறைய பேரோட கேள்வியாக இருந்தது. ஆனா அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதம் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்குது. அதை தொடர்ந்து இன்னுமே வந்து அந்த பாதி கொடுப்பனை வந்து எதுக்காக கொடுக் கொடுக்கப்படுது என்ற ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் இப்பவுமே கேட்டுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து ரெண்டு பேருக்கு, அதாவது ரெண்டு பேருக்கு உள்ள இருந்தா அவங்களுக்கு அந்த பாதி கொடுக்கறது தான் கிடைக்கும். எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படின்னு சொன்னா நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய். அதே மாதிரி பதினையாயிரம்னு சொன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி கொடுப்பனவு தான் கிடைக்கும். இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு நாளும் ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டிருந்தவங்களுக்கு பாதி பேர் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது என்ற விஷயத்தையுமே வந்துட்டு சொல்லிக்கொள்ளலாம். என்னன்னு சொன்னா உம் அந்த தொகை அதிகரிக்கப்பட்டதால அவங்களுக்கு இந்த கொடுப்பனவு வந்து கிடைச்சிட்டு இருக்குது. இதை தொடர்ந்து இன்னும் எவ்வளவு காலத்துக்கு வந்து இந்த கொடுப்பனவு எடுக்கலாம்ன்றதையுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தது போலதான் இந்த ஐயாயிரம் ரூபாய் அதே போல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டு இப்ப கொடுக்கப்படுது ஐயாயிரம் ரூபாய் அந்த கொடுப்பனவு ரெண்டுமே வந்துட்டு ஒரு வருடங்களுக்கு வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. அதுல ஆறு மாத கொடுப்பனவு வந்து நீங்க எடுத்துட்டீங்க. இன்னும் மிகுதியா இருக்கக்கூடிய ஆறு மாதம், அதுவும் நேற்றைய தினம் ஒரு மாதம் உங்களுடைய வங்கி கணக்குக்குள்ள வந்து விட்டது. அஹ் இதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு இன்னும் ஐந்து மாத கொடுப்பனவு வந்து இருக்குது. அதே போல பதினையாயிரம் எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவுக்காரருக்கு வந்துட்டு மொத்தமாக மூன்று வருடங்கள் வந்து இந்த கொடுப்பனவு கொடுக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஏற்கனவே வந்து நிறைய காணொலியில் சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒருக்கா ஞாபகப்படுத்திட்டு போறேன். அடுத்தது வந்து இன்னொரு விஷயத்த சொல்றதுலயுமே வந்துட்டு சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க கடந்த அதாவது லாஸ்ட் காணொலி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து ஒரு மக்களுடைய குரல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எங்களுக்கு நிறைய வாய்ஸ் அனுப்பியிருந்தீங்க. நான் குரூப்ல வந்துட்டு கேட்டிருந்தேன்னா, இந்த மாதிரி நாங்க மக்களுடைய குறைகளை, அதாவது இன்னும் பணம் கிடைக்கல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்துட்டு நாங்க ஒரு காணொலியாக வெளியிட்டா இதை பார்க்கக்கூடிய ஒரு வேளை இது தொடர்பான அதிகாரிகள் யாராவது பார்த்தா ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில ஒரு காணொலி வந்து இறுதியாக பதிவிட்டிருந்தோம். அந்த ஒரு காணொலிக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய வாய்ஸ் எல்லாமே வந்து அனுப்பியிருந்தீங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்ற விஷயத்த அவங்களோட வாய்ஸ்லயே வந்துட்டு நான் வந்து அந்த வீடியோல கொடுத்திருந்தேன். நிறைய சப்போர்ட்டும் கிடைச்சிருந்தது. இப்பயுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து நான் வாய்ஸ் அனுப்பவா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஏற்கனவே அனுப்பின வாய்ஸ் எல்லாம் எடுத்து அந்த காணொலியுமே வந்து பதிவிட்டுட்டேன். இன்னும் நிறைய பேர் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் என்ன சொன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு. பார்க்கலாம் அந்த ஒரு காணொளி வந்து எந்த அளவு நீங்க ஷேர் என்றதை பொறுத்துதான் இருக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கிறதுக்கு. எங்களால முடிஞ்ச ஒரு முயற்சியை வந்து செய்திருக்கோம் இந்த காணொளியை பதிவிட்டு இதன் மூலம் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில நீங்களும் வந்து உங்களுக்கு அந்த மாற்றம் தேவை அப்படின்னு சொன்னா அந்த ஒரு காணொளியை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சொந்தங்கள், உறவுகள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஒரு காணொளியை பகிர்ந்தீங்க அப்படின்னு சொன்னா இது மூலமாக நிறைய பகிரப்படுகின்ற போது யாராவது ஒருத்தர் வந்து இது தொடர்பான அதிகாரிகள் யாராவது பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும் என்றதுதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அதுக்கு நீங்களும் வந்து தொடர்ச்சியாக இந்த சேனலோட வந்து இணைஞ்சிருங்க. அஸ்வெசும தொடர்பாக மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.